Tamil உறவுகளுக்கு வணக்கம். பஸ் ஏறக்குறைய டைமுக்கு வந்துட்டு அது போல் உடனே டைமுக்கு எடுத்துட்டாங்க, பிரச்சனை ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது தானே?
பஸ் ஸ்டாப்பு வந்து பஸ், அதாவது பஸ் டெர்மினல்லேருந்து Malacca அந்த மெயின் ரோட்டுக்கு வர்றதுக்கு ஏறக்குறைய 5 நிமிஷம் ஆகுது. பஸ்ஸு வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தது வந்து இந்த 2 2 அப்படிங்கிற மாதிரி சீட்டு இது. அவங்க 3 2 வச்சுருக்காங்க, கொஞ்சம் சீப்பாக இருக்கும். பெரிய ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. பட் அதனால் 2 2 தான் கொஞ்சம் சீட் கொஞ்சம் பெருசாக இருந்து ஒரு அட்வான்ஸாக புக் பண்ணதுனால முன்னாலே சீட் கிடச்சிருந்து நல்லா தான் இருந்து பஸ் ஓரளவு. ஓகே, பஸ்ஸில் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்காது. எனக்கு தெரிஞ்சு பஸ் டாய்லெட் இருக்க ஒரே ஒரு கம்பெனி மட்டும் தான் இருக்குது. அதுவும் சிங்கப்பூர் டு கோலாலம்பூர் தான் போகுது. Malacca வில் டாய்லெட் ஃபெசிலிட்டியுமே இருக்காது. ஒரு பிரேக் கொடுக்குறாங்க. ஏறக்குறைய ட்ராவல் டைம் 3-3.5 மணி நேரம் ஆகுது. ஓகே, வித் 2 எமிக்ரேஷனோட. ஓகே, நாங்கள் ரெக்கார்ட் பண்ணதில் சில ரெக்கார்டிங் கடைசியில் நிறைய ரெக்கார்டிங் மிஸ் ஆயிட்டு. ஓகே, அது என்னன்னு தெரியல, ஒழுங்காக காப்பி ஆகலை. அதாவது அந்த மெமரி கார்டுல இருந்து அந்த ஹார்ட் டிஸ்க்கு ஒழுங்காக காப்பி ஆகலை. ஸோ அதை லாஸ் பண்ணிட்டோம். ஸோ நான் இருக்கிறத எவ்வளவு இருக்கிறதோ அதை தான் போட முடியும். ஏற்கனவே லைக் அந்த எமிக்ரேஷன் பக்கத்தில் அது கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கு. மாதிரி சிங்கப்பூர் எமிக்ரேஷன் ஒன்றுமே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ என்னன்னாக்கி நீங்கள் வந்து அந்த 3.5 மணி நேரத்தில் நிறைய காடு தான் இருக்குது. ஒரு சில ஊரெல்லாம் தவிர எல்லாமே காடாக தான் இருக்குது. அதனால நான் ரெக்கார்டிங்கை ஸ்டார்ட் பண்ணி விட்டு யாருக்கு நல்லா தூங்கிட்டேன். ஓகே, இல்லை என்னன்னா நாங்கள் போச்சில் வந்து ஜோகர் பார் அப்படிங்கிற ஊர் வருது. மற்றபடி சொல்லப்போனால் என்ன வருதுனாக்கி ஒரு என்னது மராத்தான் ஒன்று அன்னைக்கு நடந்திருக்கு. அது 24 ஆகஸ்ட்ல வந்து மராத்தான் ஒன்று இது பண்ணிருக்காங்க. அங்கே பேர் Malacca இன்டர்நேஷ்னல் மராத்தான். அதுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ரோடை வந்து மக்கள் வந்து நிறைய பேர் அப்படி கூடுறதுனால ரோடை ஈஸியாக அவங்க வந்து நடந்து அங்கே இங்கேயுமே கிராஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அது கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்து. எனக்கு அந்த இடத்துல கம்ப்ளீட்டாக பஸ் எல்லாமே டிராஃபிக் ஆகி ஸ்லோவாக போயிட்டு இருந்து. அதை நீங்கள் பார்க்கலாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். மற்றபடி சொல்லணும்னா ஓகே, நீங்கள் வந்து பை எனி சான்ஸ் வந்து கோலாலம்பூர் Malaysia வந்தீங்கன்னாக்கி Malacca வை கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் வந்து சிங்கப்பூருக்கு வரதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இன்டர்நேஷ்னல் அதாவது கோலாலம்பூர்லேருந்து வந்துட்டு கோலாலம்பூர்லேருந்து போகிறதா இருந்தாலும் சரி, இது நீங்கள் வந்து கோலாலம்பூர்லேருந்து காலையிலே வந்துடலாம். ஒரு 6 மணிக்கு, ஒரு 5, 5, 5:30க்கு 6 மணிக்கெல்லாம் நீங்கள் பஸ்ஸை பிடிச்சிங்கனாக்கி 1.5 2 மணி நேரத்தில் வந்து சேர்ந்துடலாம். அது மாதிரி ஒரு இப்போ 10 மணி போல் பஸ் பிடிச்சிங்கனாக்கி திருப்பி போய் சேரலாம். ஏறக்குறைய ஒரு 7 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட்டாக Malacca வை பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் பார்த்துடலாம். நான் இன்னொரு வீடியோ போட்டுறேன், அதாவது என்னெல்லாம் பார்க்கலாம், நாங்கள் என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறது, காலைல என்னென்ன டைமில் என்னென்ன பார்த்தோம்னு ஒரு சம்மரைஸ் மாதிரி ஒரு நாள் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ போடுதேன். நீங்கள் அதை பாருங்கள். மற்றபடி டீட்டெயில் வீடியோ ஒவ்வொரு போன இடம் எல்லாத்துக்கும் டீட்டெயில் வீடியோ முன்னால் போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்துக்கிடலாம். மற்றபடி என்ன சொல்கிறதுக்கு அதாவது முதல் எமிக்ரேஷன் வந்து Malaysia எமிக்ரேஷனில் வந்து நீங்கள் லக்கேஜில் எடுத்துகிட்டு போக வேண்டாம். ஏன்னா நீங்கள் வெளியே போகிறதுனால லக்கேஜ் அவங்க கேட்கறது இல்லை. வெளியே தானே போகிற, என்னத்தை கொண்டு போனாலும் கொண்டு போ அப்படிங்கிற மாதிரி அவங்க இப்போ ஜெனரல் எல்லா ஊர்லையும் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் சிங்கப்பூரில் போகும்போது நீங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு போகணும். ஓகே, அதை மாதிரி நீங்கள் வந்து நிறைய டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணாதுங்க. எங்களுக்கு வந்து காலையில் அப்படிங்கிறனால பெரிய அளவில் கூட்டம் ஒன்றுமே இல்லை. அது மாதிரி சிங்கப்பூரில் வந்து நீங்கள் மைக்ரேஷன் போடும்போது என்ட்ரி ஃபார்மை வந்து ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணிடுங்க. அவங்க கேட்பாங்க மோடு என்னது, நீ பஸ்ஸா இல்லை ட்ரெயினா இல்லை ஃப்ளைட்டா அப்படின்னு. பஸ் நீ போட்டிங்கனாக்கி பஸ் நம்பர் நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு பஸ் நம்பர் இருக்கிறதுனால கிடைக்காது. அதுக்கு வேற ஒரு லெட்டரை ஃபில்அப் பண்ண சொல்கிறாங்க, அது போட்டு நீங்கள் என்ட்ரி ஃபார்ம் போட்டுருங்க. ஸோ நீங்கள் என்ட்ரி ஃபார்ம் போட்டிங்கனாக்கி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆட்டோமேட்டட். ஸோ நீங்கள் அங்கே போய் நின்றுட்டு என்ட்ரிலாம் போட்டுட்டு இருக்காண்டா. ஸோ அதனால் அந்த என்ட்ரி இதை போட்டுருங்க. என்னுடைய முதல் வீடியோவில், சிங்கப்பூருக்கு வர வீடியோவில் அந்த என்ட்ரியோடைய லிங்க் இருக்குது. நான் முடிஞ்ச அந்த வீடியோவில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன். ஓகே, வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? வேறு இன்னொரு முக்கியமான இது என்னன்னாக்கி, நீங்கள் பை எனி சான்ஸ் சிங்கப்பூருக்கு பஸ்ஸில் Malaysia விலேருந்து வரதா இருந்தாக்கி உங்களுடைய லாஸ்ட், அதாவது லாஸ்ட் என்ட்ரி வந்து, அதாவது எங்கே போய் சேரது வந்து உட்லேண்ட்ஸாக இருந்துன்னு வச்சுட்டுமே, உங்களை வந்து பஸ்ஸு வந்து டெர்மினலில் ட்ராப் பண்ணிடுவாங்க. அந்த டெர்மினல் பேர் உட்லேண்ட்ஸ், அதுக்கு பிறகு அந்த பஸ் வராது. ஓகே, எனக்கு இது தெரியாது. நான் வந்து என்னுடைய எமிக்ரேஷன் முடிஞ்சு நான் பஸ்ஸை தேடிட்டு இருந்தேன். நான் நினச்சேன் உட்லேண்ட்ஸ் அப்படின்னா ஒரு ஊருக்குள்ளே எங்கேயாவது ஒரு பஸ் ஸ்டாப்பில் எங்கே கொண்டு விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். பஸ்ஸில் அவங்க எந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டாங்க. அந்த பஸ்ஸு திருப்பி போகாது, இதெல்லாம் முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி எந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டாங்க. அதாவது உங்களுடைய உட்லேண்ட்ஸ்னாக்கி பஸ் வந்து உங்களை டெர்மினல், அதாவது எமிக்ரேஷன் ட்ராப் பண்ணதோட அவங்க வேலை முடிஞ்சு அதுக்கு பிறகு உங்களை எங்கேயும் கொண்டு போக மாட்டோம், அந்த பஸ் வராது உங்களுக்காக. மற்றபடி அவங்க அந்த உள்ளே போகிறவங்க நிறைய பஸ், சில பஸ் வந்து உள்ளே போகும், அவங்களுக்காக அந்த பஸ் வருது. ஆனால் உட்லேண்ட்ஸாக இருந்தாக்கி உங்களுடைய வந்து இந்த டிக்கெட் வந்து உட்லேண்ட்ஸாக இருந்தாக்கி அதுக்கு அந்த பஸ் வராது. என்ஜாய் பண்ணுங்க பார்த்து வீடியோவை. வேற ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறது.